நம்மிடையே இணைந்திருப்பவர் Damu, Annamalai our hope channel வந்து நிறு நிறுவன ஓனர். அவர் Annamalai ரசிகர். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார். நீங்க சொன்னீங்க Annamalai our hope சேனலுடைய ஓனர் அப்படின்னீங்க. நான் ஓனர்லாம் ஒன்றும் இல்லை. Annamalai யை வந்து அவர் செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை புடிச்சு பலர் ஈர்க்கப்பட்டிருக்காங்க. அதுல நானும் ஒருத்தர். ஸோ நான் எனக்கு Annamalai க்கு என்ன செய்ய முடியும் அப்படின்றத பார்த்து அதற்காக தொடங்கப்பட்ட சேனல் தான் அது சார்.
Annamalai க்காகவே அதாவது எக்ஸ்பெஷலா நீங்க வந்து இந்த சேனல் நடத்துறீங்க, அதுதான் என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் வந்து உங்க நம்பரை தேடி கண்டுபிடிச்சு வாங்கி ஆஹ் எடுத்து உங்களை வந்து ஒரு இன்டர்வியூ பண்ணணும்னு நினைச்சேன். எதனால Annamalai Annamalai தான் வந்து நாளை எதிர்காலம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இது ஒரு நல்ல கேள்வி. ஆக்சுவலா இதை வந்து நீங்க ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிருந்தீங்க அப்படின்னா நான் நிறைய டைம் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கணும். Annamalai யாரு, அவர் வந்து என்ன பண்ணுவாரு அதெல்லாம். இப்ப வந்து அதற்கான தேவையே இல்லாம போயிடுச்சு. ஏன்னா Annamalai அவர்கள் வந்து இப்பதான் அவருடைய அந்த என் மண் என் மக்கள் யாத்திரையை வந்து நிறைவு செஞ்சிருந்தாரு. அந்த நிறைவு விழா வந்து எப்படி இருந்தது அப்படின்னு பாத்தீங்க. அதை நான் வந்து ஒரு நிறைவு விழா அப்படின்னு சொல்றதை விட தமிழகத்துல அரசியல் மாற்றத்திற்கான, தமிழகத்தினுடைய அந்த முன்னேற்றத்திற்கான ஒரு தொடக்க விழா அப்படின்னு தான் சொல்ல முடியும். சோ அந்த அளவுக்கு மக்களுடைய ஆதரவு. சோ நிறைய பேர் வந்து இந்த பாத யாத்திரை வந்து நடந்திருப்பாங்க. நிறைய அரசியல்வாதிகள் நடந்திருக்காங்க. வைகோ பாத்தீங்கன்னா நடையா நடந்தாரு. இன்னைக்கு அவருடைய பெரிய சாதனை என்ன அப்படின்னா, திமுகவை எதிர்த்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சு இன்னைக்கு திமுக கிட்ட அடிமையா நீங்க ஒரு சீட்டு கொடுத்தா கூட போதும் அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டாரு. அதுதான் வந்து அவருடைய அந்த பாத யாத்திரையுடைய சாதனை. ஆனா Annamalai யுடைய பாத யாத்திரை வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பாத யாத்திரை. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நான் வந்து நிறைய அரசியலை ஃபாலோ பண்றது இல்லை. பட் இருந்தாலும் ஜென்ரலா தமிழக அரசியலும் இந்திய அரசியல் உலக அரசியலை வந்து பார்க்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்றத வச்சு பாத்தீங்க அப்படின்னா எல்லா தொகுதியும் போயிட்டு பார்த்த ஒரு தலைவர் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அரசியல் தலைவர்னா அது ஒரு Annamalai அப்படின்னு தான் இருக்க முடியும். சரி, இதற்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து மக்கள் யோசிக்கணும். நிறைய அரசியல் தலைவர்கள் வராங்க. சோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா உதயநிதி ஒரு அமைச்சர் இருக்கிறார். அவருக்கு தமிழகத்துல எத்தனை மாவட்டங்கள் இருக்கு, எங்கெங்க என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு தெரியுமா அப்படின்னா நிச்சயமா தெரியாது. ஏன்னா அவர் பிறக்கும் போதே அரசியல்வாதியுடைய பேரன். சோ இவர்களுடைய தகுதி என்ன அப்படின்னா, இப்போ ஸ்டாலினை தகுதியை கேட்டீங்க அப்படின்னா அவங்க அப்பா அரசியல்வாதி, உதயநிதியை தகுதியை கேட்டீங்கன்னா அவங்க அப்பா அரசியல்வாதி, தாத்தா அரசியல்வாதி. அதனாலதான் வந்து தாத்தா காலத்து அரசியல் இதெல்லாம் வந்து பேசுவாங்க. ஆனா Annamalai க்கு அப்படி கிடையாது. ஒரு சாதாரண ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்த ஒரு மனிதர் தன்னுடைய முயற்சியால நல்லா படிச்சு ஒரு என்ஜினியர் ஆகுறாரு. அதுக்கப்புறம் வந்து ஐஐஎம்ல போய் படிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்றதுக்காக ஐபிஎஸ் அதிகாரி ஆகுறாரு. பத்து வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்காரு. ஒரு கிளீன் ஹேண்டட். நீங்க வந்து இந்த பத்து வருஷத்துல அவர் மேல நீங்க வந்து ஒரு ஒரு ரூபாய்க்கு குற்றம் செஞ்சாரு அப்படின்னு கூட சொல்ல முடியாது. இதை நான் வாய் வார்த்தையா சொல்லல. ஏன்னா இன்னைக்கு திமுகவுக்கு தலைவலியாக இருக்கக்கூடியவர் ஏன் தமிழகத்துல ஒரு எதிர்கட்சி அப்படின்னா Annamalai தான். சோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆளு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக எப்படியெல்லாம் நோண்டி எடுத்து பார்ப்பாங்கன்னு தெரியும். எல்லாம் தேடி பார்த்துட்டாங்க, இது வரைக்கும் ஒண்ணுமே கிடைக்கல. சோ அப்படியான ஒரு தலைவர் ஒவ்வொரு தொகுதிக்கும் போறாரு. போயிட்டு சும்மா இல்லாம போற இடத்துல அந்த தொகுதியில என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. அங்க இருக்கிற அரசியல்வாதிகள் இது வரைக்கும் அங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு சொல்றாரு, என்ன பண்ணி இருக்கலாம்ங்கிறதையும் சொல்றாரு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அந்த இடத்தினுடைய பெருமைகளை வந்து பேசுறாரு. சோ இது வந்து அங்க இருக்கிறவங்களுக்கே தெரியாது. ஒரு சில இடத்துல வந்து அந்த பிறந்து வளர்ந்தவங்களுக்கு அங்க இருக்கிற இடத்தினுடைய பெருமைகள் தெரியறது இல்ல, அந்த கல்வெட்டுகள்ல என்ன எழுதியிருக்கு அப்படின்றது தெரியல.
பெருமை தெரியும்
சோ இதெல்லாம் வந்து எடுத்து சொல்ற மாதிரியான ஒரு அரசியல்வாதி இன்னைக்கு தமிழகத்துல இது வரைக்கும் நான் பார்க்கல சார். சோ இப்படியான ஒரு ஆளை பார்க்கும்போது, இப்படியான ஒரு தலைவரை பார்க்கும்போது, சரி அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்து வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு ரிசைன் பண்றாரு. நிறைய இது வந்து முதல் ஆள் இல்லை, இவர் ஐபிஎஸ் ஆ இருந்து இப்போ வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, Annamalai தான் முதல் அப்படின்னு பெருசா நம்ம பாராட்டக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் டைம் வந்த ஆள் கிடையாது.
அரசியல்.
நிறைய ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்திருக்காங்க, நிறைய ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் எப்படி வருவாங்க அப்படின்னா ஒரு ஃபுல் சர்வீஸை முடிச்சிருவாங்க. அறுபது வயசு ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் அங்க வந்து அவங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு அரசியல் கட்சி பக்கம் போவாங்க. ஏன் அப்படின்னா நிறைய சொத்து சேர்த்து வச்சிருப்பாங்க, அதை பாதுகாத்துக்கணும். அதாவது ஒரு சுயநலத்துக்காக ஏதாவது ஒரு அரசியல் கட்சியை வந்து சார்ந்து போகிற பழக்கம் நம்ம பார்த்திருக்கோம். ஒரு சில நல்ல ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அவங்க சோசியல் சர்வீஸ் பண்ணுவாங்க, மக்களுக்கு வந்து நல்லதை செய்யணும் அப்படின்னு வருவாங்க. ஆனா இவர் வந்து அவருக்கு இன்னும் கூட சர்வீஸ் பண்ணா ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் வந்து சர்வீஸ் பண்ண முடியும். அந்த போலீஸ் துறையில ஒரு உச்சக்கட்ட பதவியை வந்து அவரால் அடைய முடியும். இப்படியெல்லாம் இருக்கிற நேரத்துல அதே மாதிரி நீங்க வந்து கர்நாடகால வந்து அவர் வந்து புகழின் உச்சத்துல இருக்கிற நேரத்துல வந்து அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டு Tamil Nadu க்கு வராரு. ஸோ இப்படி ஒருத்தர் வராரு அப்படின்னா அவருடைய இன்டென்ஷன் வந்து உண்மையிலேயே ஏதோ செய்யணும் அப்படின்றதுக்காக வராரு. ஸோ அவருக்கு பல விதத்துல சப்போர்ட் பண்ணலாம். ஸோ என்னால வெளியில இருந்து எப்படி சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கிறப்ப வந்த ஐடியா தான் இந்த ஏஓஹெச். ஸோ இதனாலதான் நான் வந்து Annamalai ஐ வந்து சப்போர்ட் பண்றேன், அவருக்கு ஆதரவா இருக்கிறேன், அவருக்கு ரசிகரா இருக்கிறேன். நீங்க எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம் சார். ஸோ இதுல வந்து எனக்கும் ஒரு சுயநலம் இருக்கு. இப்படி ஒரு ஆள் வந்தாருன்னா நம்மளுக்கு ஏதாவது நல்லது நடக்குமா? ஏன்னா நிறைய வாட்டி நம்ம வந்து நான் நிறைய டிராவல் பண்ணியிருப்பேன் வெளிநாடுகள்ல, பல இடத்துல பல விதங்களை பாக்குறோம். இதெல்லாம் நம்ம ஊர்ல நடக்குமா, இப்படி எல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு ஒரு ஆதங்கம் இருக்கும் இல்லையா? சோ இத பண்ணக்கூடிய ஒரு ஆள் இவரு அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடுதான் Annamalai our hope.
Super sir. இப்ப தமிழக அரசியல்ல போயிடுவோம். நீங்க சொல்லும் போது எதிர்கட்சியாக இன்னைக்கு வந்து செயல்படுறது வந்து bjp அப்படின்னு சொன்னீங்க. இதே கேள்விய நேத்தி பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து எடப்பாடி அவர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. அவர் வந்து மக்கள் முடிவு பண்ணுவாங்க இந்த வாட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு உங்களுடைய பதில் என்னவா இருக்கு?
அது கரெக்டா சொல்லியிருக்கிறார் சார். அவர் வந்து ஒரு பழுத்த அரசியல்வாதி, முன்னாள் முதல்வர் கூட. அவர் ஒரு சொல்லக்கூடிய பதில் வந்து நம்ம வந்து கிரிட்டிசைஸ் பண்ற அளவுக்கு இருக்காது. மக்கள் முடிவு செய்வாங்க அப்படின்றது ரொம்ப சரியா சொல்லியிருக்கார். சோ அதுதான் Annamalai அவர்களுடைய நோக்கமும் கூட. சோ இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து அதிமுகவோட bjp போனாதான் அவங்களுக்கு வந்து சீட்டு கிடைக்கும், அப்பதான் அவங்களுக்கு வந்து ஓட்டு கிடைக்கும், இன்னைக்கு வந்து அவங்க இடத்துல யாருமே வந்து கூட்டணிக்கு வரல அப்படின்லாம் சொல்றாங்க. சோ இது வந்து இன்னைக்கு அரசியலுடைய அந்த டைமென்ஷன்ஸ் வந்து மாறி இருக்கு. இதை வந்து இந்த மூத்த அரசியல்வாதிகள், பழுத்த அரசியல்வாதிகள், தாத்தா காலத்து அரசியல் பண்ணவங்க, அப்பா காலத்து அரசியல் பண்ணவங்களுக்கு இது எந்த அளவுக்கு புரியும் அப்படின்றது தெரியல. இந்த ரெண்டு வருஷத்துல நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறார் Annamalai அவர்கள். நிறைய வந்து இப்போ மத்திய அரசாங்கம் என்னெல்லாம் செஞ்சிருக்கு அப்படிங்கறது ஒவ்வொரு இடத்துலயும் போய் சொல்லியிருக்கிறாரு. புள்ளி விவரத்தோட சொல்றார். நீங்க பார்த்திருப்பீங்க, கடந்த ரெண்டு வருஷமா தமிழகத்துல இந்த அரசியல் களத்திலையும் சரி, இந்த பத்திரிகையாளர்கள் மத்தியிலையும் சரி, அறிவுபூர்வமாக கேட்கிற கேள்விக்கு எல்லாத்துக்கும் வந்து புள்ளி விவரத்தோட பதில் சொல்லக்கூடிய ஒரு தலைவர் யாரு அப்படின்னா Annamalai. சோ நிறைய இளைஞர்கள் ஏன் இன்னைக்கு Annamalai பக்கம் போறாங்கன்னா, இன்னைக்கு வந்து இளைஞர்கள் நீங்க ஏதாவது ஒண்ணு சொன்னீங்கன்னா உடனே அவங்க வந்து தேடுறது கூகுள்ல, அதுல போய் கரெக்டா தப்பா அப்படின்றத பாத்துருவாங்க. ஆனா Annamalai அவர்கள் சொல்லக்கூடிய அந்த இன்ஃபர்மேஷன் வந்து இன்னைக்கு கூகுள்ல எவ்வளவு இன்ஃபர்மேஷன் கிடைக்குதோ அந்த அளவுக்கான இன்ஃபர்மேஷன் இந்தியாவை பத்தி பேசுறார், தமிழகத்தை பத்தி பேசுறார், உலகத்தை பத்தி பேசுறார், நீங்க வந்து பொருளாதாரம் பத்தி பேச சொன்னா பேசுறார், எந்த துறையை கேட்டாலும் அவர் வந்து சொல்றார். ஸோ இதனால நிறைய பேர் ஈர்க்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த மக்கள் எல்லாருமே வந்து இன்னைக்கு அந்த கூட்டங்களை பார்த்திருப்பீங்க, ஒவ்வொரு இடத்துலயும் அந்த யாத்திரை போற போது எவ்வளவு பேர் வராங்க அப்படின்னு. இன்னைக்கு தமிழகத்துல நீங்க வந்து ஒரு நூறு பேரை கூட்டணும் அப்படின்னா ஒரு பேசிக் ஃபார்முலா இருக்கு, கோட்டர் பிரியாணி, இது கொடுத்தாதான் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு சொல்லணும், இதுதான் இடம், இங்க வரணும், நீங்க இங்க உட்காரணும், ரெண்டு மணி நேரம் கூட்டம் முடிஞ்ச உடனே இது கொடுப்போம், ஆரம்பிக்கும் போது இது கொடுப்போம். ஆனா இவரோட அந்த யாத்திரை பாத்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்றாரு, ஒரு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் நடக்கிறாரு, அதுக்கப்புறம் அந்த எண்டு பாயிண்ட்ல வந்து ஒரு மீட்டிங் வைக்கிறாரு. ஸோ இவ்வளோ தூரமும் ஒருத்தன் கூடயே நடந்து வரான் அப்படின்னா அவன் காசு கொடுத்து நடந்து வந்தவனா இருக்க முடியாது. அதாவது நாங்க இதுக்கு முன்னாடி கூட பல முறை சொல்லியிருக்கோம், கோலாகல ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய பேட்டியில கூட சொல்லியிருக்கார், இது வந்து ஒரு திருவிழா மாதிரி. இப்போ ஊர்ல வந்து ஒரு திருவிழா இருக்கு அப்படின்னா அந்த விழா கமிட்டின்னு ஒருத்தர் இருப்பாங்க இல்லையா, அந்த கோயில்ல ஆர்கனைசர்ஸ்ன்னு இருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து அந்த பேசிக்கா அந்த திருவிழாக்கான தேவைகளை மட்டும் பண்ணிடுவாங்க. ஓகே, இங்க இருந்து தேர் போக போது, இந்த இடத்துல இது வருது, லைட் எல்லாம் கட்டுவாங்க, எல்லாம் பண்ணிடுவாங்க. ஆனா மக்களை போய் அவங்க யாரும் கூப்பிட மாட்டாங்க.
திருவிழாக்கு வந்து நீங்க வந்து மக்களை போய் யாருமே ஒவ்வொரு வீடு வீடா போயிட்டு நீங்க காசு கோட்டரோ பிரியாணியோ கொடுத்து கூப்பிட மாட்டீங்க. ஊர் திருவிழா அப்படின்னா அதை ஆர்கனைஸ் பண்ண வேண்டியது அந்த கமிட்டியோட வேலை. வர்றது மக்கள் வந்து அந்த அவங்களே வந்து ஒரு பொறுப்பெடுத்து வருவாங்க. அவங்க உணர்ச்சிகளை வெறு வெளிப்படுத்துறதுக்காக வருவாங்க, அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு வேண்டதுக்காக வருவாங்க. சோ அந்த மாதிரியான ஒரு கூட்டம் தான். அதாவது இவ்வளவு நாள் இந்த அரசியல்வாதிகள்லாம் என்ன பண்ணிருக்கிறாங்க, நாங்க வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டட் நிலையில இருக்கிறோம் அப்படின்றத சொல்றதுக்காகவும், இதெல்லாம் எங்களுடைய தேவை, நீங்க இதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்றதுக்காகவும் தான் மக்கள் வந்து Annamalai யை பார்த்து வராங்க. அதனாலதான் நீங்க போகும்போது பாத்தீங்கன்னா அவர் போற இடத்துல நிறைய பேர் அவரை கட்டி பிடிச்சி அழுகுறவங்க இருக்காங்க. அதாவது ஒரு ஒரு நடிகருக்கு வந்து வராங்க கூட்டம்னா பரவாயில்ல, ஒரு ஸ்டார் ஒரு செலிபிரிட்டிக்கு வராங்கன்னா பரவாயில்ல, இவர் வந்து ஒரு சாதாரண ஒரு ஆள், யாருன்னே தெரியாது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அப்படி இருக்கிறவரை வந்து தொடணும் பார்க்கணும்னு வராங்க அப்படின்னா மக்கள் வந்து உண்மையிலேயே ஒரு நம்பிக்கையில வராங்க. சோ இந்த எலெக்ஷன்ல அந்த மக்களுடைய நம்பிக்கை, அந்த கூட்டம் ஓட்டுகளாக மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையினாலதான் Annamalai யே சொன்னார், யார் கூட்டணிக்கு வந்தாலும் பரவாயில்ல, அதாவது modi அவர்களை ஏற்று மத்திய அரசாங்கம், அதாவது தேர்ட் டைமா இதே அரசாங்கம் தான் வரப்போகுது அப்படிங்கிறது முடிவாயிடுச்சு. இது வந்து மேட்டர் ஆஃப் நம்பர்ஸ், முன்னூத்தி எழுபதுக்கு மேல வரப்போதா நானூறுக்கு மேல வரப்போதா அப்படின்றதுதான். சோ அதனால அவர் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறார், இது வந்து இந்த எலெக்ஷன் வந்து மத்திய அரசாங்கத்திற்காக நடக்கக்கூடிய ஒரு எலெக்ஷன். சோ இதுல மக்கள் முடிவு பண்ணுவாங்க அப்படின்றது எடப்பாடி சொன்னதையும் நான் ஏத்துக்கிறேன், Annamalai சொன்னதையும் நான் ரொம்ப பெரிய நம்பிக்கையோட ஏத்துக்கிறேன். ஏன்னா மக்கள் இந்த முறை வந்து மாத்தி யோசிப்பாங்க, தெளிவா இருக்கிறாங்க அப்படின்றத நான் சொல்றேன்.
சார், நீங்க இளைஞர்கள் எல்லாம் Annamalai பக்கம் போறாங்க அப்படின்றீங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா நேற்று கூகுளே அதிர்ந்தது அப்படின்னு சொல்லி விஜய் கட்சியில நிறைய சேர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் சீமான் அவர்களை நோக்கி தான் இளைஞர்கள் பட்டாளம் போறாங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் கட்சியில சொல்லிட்டு இருக்காங்க. எது நம்ம எடுத்துக்கிறது?
ஆஹ் சார், இதெல்லாம் அப்படி வரத்தான் செய்யும் சார். இந்த மாதிரி வர்றதை நம்ம வந்து வரவேற்க தான் செய்யணும். அதாவது ஓகே, விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து மக்களுக்காக சேவை செய்யணும்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு விதத்துல வந்து விஜயை வந்து நான் வந்து பர்சனலா பாராட்டுறேன். ஏன்னா இதற்கு முன்னாடி கமல் வந்தாரு, மையம்னு சொல்லி சொன்னாரு. இப்ப அவருக்கு மைய புள்ளி எங்கனே தெரியாம தேடிக்கிட்டு இருக்காரு, எங்கேயோ ஒரு ஓரத்துல போயிட்டாரு. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க ஒரு கால் அங்க ஒரு கால், அதாவது அரசியலுக்கும் வந்துட்டாரு, அதே நேரத்துல நடிக்கவும் நடிக்கணும், எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா விஜய் வந்து இன்னைக்கு வந்து தமிழகத்துல ஒரு உச்சக்கட்டத்துல இருக்கிறார். அவர் தான் வந்து ஒரு லீடிங் ஹீரோவே. இன்னைக்கு வந்து பல நூறு ஆயிரம் கோடிகள் சம்பாதிக்கக்கூடியவர். அவர் வந்து இன்னும் கூட ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இல்ல அஞ்சு வருஷம் கூட இதே ஸ்டார் ஸ்டேட்டஸ்ல இருக்க முடியும். இந்த நேரத்துல நான் விட்டுட்டு மக்களுக்கு சேவை செய்யணும்னு விரும்புறேன் வரேன்றாரு.
பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா இவ்வளவு நாள் அவருக்காக மக்கள் வந்து அவர் மக்கள் பணத்தை செலவு பண்ணி அவரோட படத்தை பார்த்திருக்கிறாங்க, அவரை வாழ வச்சிருக்காங்க. அதே மக்களுக்கு நல்லதை செய்யணும் அப்படின்னு வரும்போது நிச்சயமா பாராட்டணும். அண்ணாமலையும் இதை தான் சொல்லியிருக்கிறார். நம்ம யாரையுமே வந்து இவங்க வரக்கூடாது அவங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்
ஸோ இது வந்து ஸ்டார்ட் பண்றது ரொம்ப ஈஸி. அதாவது நீங்க ஒரு கட்சியை போயிட்டு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி உங்க சின்னம் கொடுத்து அதுக்கு முன்னாடி அட்வர்டைஸ் பண்றது எல்லாம் வந்து நீங்க சூப்பரா பண்ணலாம். அவங்க வந்து திரைத்துறையில இருந்ததுனால இன்னும் கூட நல்லா பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியும் ஒரு சினிமா வந்து ஒரு ஒரு ரிலீஸுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணணும், அந்த மாதிரி இந்த கட்சியை வந்து நீங்க தொடங்குறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
ப்ரமோஷன் பண்றது.
ஆந்திரால சிரஞ்சீவி கூட பண்ணாரு, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரியும். பட் ஆனா எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கு அப்படி ஆகக்கூடாது. ஏன்னா இப்பதான் சொல்லியிருக்காரு. பட் அவருடைய அந்த சித்தாந்தம் என்ன, என்ன பண்ண போறாரு. இப்ப தமிழகத்துல ஏற்கனவே திராவிட கட்சிகள் தான் இருக்கு. சோ அவங்களை எதிர்த்து வந்து போட்டி போட போறாரா, இல்ல இவர் வந்து அவங்களோட கூட்டு சேர்ந்து பண்ண போறாரா, அதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். பட் சேஃபா ஒண்ணு சொல்லிட்டாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்க வந்து போட்டியிடல, யாருக்கும் சப்போர்ட்டும் பண்ணல அப்படின்ட்டார். சீமானை பத்தி கேட்டீங்க. அவருடைய அந்த அரசியல் பிரவேசம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது.
தமிழ் தேசிய
ஆனா இப்போ வந்து ரொம்ப நகைப்புக்குரியதா இருக்கு அப்படின்னு தான் சொல்லி சொல்ல முடியும். ஸோ அதை வந்து ஒவ்வொரு மீட்டிங்லயும் அவர் ஒரு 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 மாதிரி பேசுவாரு. ஸோ அதை நம்ம வந்து ஒரு நீங்க வந்து எப்படி ஒரு என்டர்டெயின்மெண்டா எடுத்துக்கலாம், இல்ல ஒரு காமெடியா எடுத்துக்கலாம்.
தேர்தலுக்கு தேர்தல் அவருடைய வாக்குகள் இன்க்ரீஸ் ஆயிட்டே போகுது. தேர்தலுக்கு தேர்தல் அந்த பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிட்டே போகுது.
அது வந்து ரொம்ப பெருசா இன்க்ரீஸ் ஆன மாதிரி தெரியல சார். அதோட அதோட ரியல் ஃபேக்ட் வந்து இந்த எலெக்ஷன்ல நீங்க பார்க்க முடியும். ஏன்னா அந்த நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா Annamalai அப்படிங்கிற ஒரு இல்ல, அவர் வந்து ஒரு டூ இயர்ஸா தான் இருக்கிறாரு. அவரும் வந்து ஒரு பெரும்பாலான இளைஞர்களை வந்து ஈர்க்கிறாரு. ஸோ இவ்வளவு நாள் வந்து நீங்க சீமான் பாத்தீங்கன்னா அவங்க சொல்றது எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க சொல்றது தொப்புள் குடி உறவு, ஈழத்தமிழ் அப்படின்னுவாங்க. ஸோ அதுவே முடிஞ்சு போச்சு. அதை வச்சு இன்னும் நீங்க ரொம்ப நாள் வந்து கம்பெனியை நடத்த முடியாது. அதை வச்சுதான் வைகோ அவர்கள் வந்து இவ்வளவு நாள் கம்பெனி நடத்தினாரு.
ம்
ஸோ அவருக்கே தெரிஞ்சிடுச்சு இதுக்கப்புறம் இந்த பிசினஸ் ஓடாது அப்படின்ன உடனே வேற எங்க போனா இதை வந்து தொடர்ந்து ஓட்ட முடியும் அப்படின்றதுக்காக யாரை எதிர்த்து கட்சி தொடங்கினாரோ இப்ப அவங்க கிட்டயே போய் விழுந்துட்டார்ல. சோ அந்த மாதிரிதான் இது வந்து ஜஸ்ட் மேட்டர் ஆஃப் டைம். அதாவது நான் வந்து ஒரு கட்சி நடத்துறேன், எனக்கு வந்து ஒரு சிம்பிள் இருக்கு, இதை கொஞ்ச நாளா இதை வச்சு நான் போட்டி போட்டிருக்கேன், இதுக்கு நிறைய வாக்கு வந்திருக்கு அப்படின்னா அந்த கட்சியினுடைய சிம்பிளையே காக்க தெரியாத ஒருத்தர் வந்து எப்படி வந்து மண்ணையும் மக்களையும் காக்க போறார் அப்படின்னு மக்கள் வந்து இன்னைக்கு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதனால இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் தெரியும், இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன் வந்து ஒரு ஒரு பெரிய டெஸ்ட் தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளுக்கும்.
எஸ்
எழுபது வருஷமா இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், ஐம்பது வருஷம், அறுபது வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், எல்லா கட்சிகளுக்கும் ஒரு டெஸ்ட் அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
சார், இந்த தமிழக அரசு ரொம்ப கூர்ந்து கவனிச்சுட்டு வர்றீங்க. ஏன்னா Annamalai அவர்கள் வந்தோ கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆயிடுச்சு. திமுக ஆட்சியும் மூணு வருஷம் முடிய போகுது ஏப்ரல் வந்தா.
திமுக ஆட்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த தேர்தல் களத்துல பாத்தீங்கன்னா இந்த கூட்டணிகளையும் நீங்க ரொம்ப உன்னிப்பா பார்த்துட்டு வரீங்க, எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த கேம் எப்படி இருக்கும்னு நீங்க கணிக்கிறீங்க? மூணு வருஷம் திமுக ஆட்சி, இந்த தேர்தல் கேம், இது பத்தி உங்களுடைய கருத்து என்ன
திமுக ஆட்சி பாத்தீங்கன்னா அவங்க தொடங்கின ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் ரொம்ப நல்ல எஃபெக்டிவா இருந்தாங்க. நல்ல அமைச்சர்களும் இருந்தாங்க. பிடிஆர் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அமைச்சர், ஒரு ப்ரொஃபஷனலி குவாலிஃபைடு பர்சன். ஸோ அவர்லாம் இருக்கிற வரைக்கும் ஒரு நல்ல ஒரு கட்டுக்கோப்பா இருந்தது. ஸோ அதனாலதான் நிறைய பேரை சம்பாதிக்க விடாம வச்சிருந்தார். ஆனா அவர் ஒரே ஒரு நல்ல ஒரு காரியம் பண்ணார். அவருக்கு வந்து ஒரு தப்பான விஷயம் அது. ஏன்னா பையனும் மருமகனும் சேர்ந்து தாத்தா இவ்வளோ நாள் எவ்வளவு சம்பாதிச்சாரோ அதை ஒரே வருஷத்துல அடிச்சுட்டாங்க, முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு உண்மைய
சார்? அதை இந்த இந்த பக்கம் இன்னும் ப்ரூவ் பண்ண முடியலையே சார். அது வந்து ஒரு ஆடியோ வெளியே வந்தாலும் அது என்னோட குரல் இல்லைன்னு அவர் அசால்ட்டா சொல்லிட்டு போயிட்டாருல்ல.
இல்லையா சார், அப்படி சொல்லிட்டு போயிட்டாரு சார். ஆனா அது அதை ப்ரூவ் பண்ணலாம்ல. ஏன்னா ஒருத்தர் போற போக்குல ஒருத்தன் வந்து முப்பதாயிரம் கோடி அடிச்சுட்டான்னு உங்க மேல, ஏன்னா அதனால அவருக்கு வந்து பதவியே போயிருக்கு சார். மக்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நீங்கள் நலமா அப்படின்னு வேற கேக்குறாரு அவர். அதற்கு வந்து நாங்கள் நலம்னு சொல்லக்கூடியவர்களை தேடி பிடிச்சி அவங்க எப்படி பேசணும் என்ன பண்ணணும்ன்றதுக்கான வேலைகளை செஞ்சது வந்து அரசு அதிகாரிகள். கடந்த மூணு மாசமா எந்த ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்லயும் பாத்தீங்கன்னா மக்கள் பணிகள் நடக்கவே இல்லை. இந்த நீங்கள் நலமான்னு இவங்க நடத்தக்கூடிய அந்த ஒரு நாள் நாடகத்துக்கு ஆளை பிடிச்சி செட் பண்ணி என்ன பேசணும்னு டயலாக் எழுதி கொடுத்து அந்த டைரக்ட் பண்றது இதெல்லாம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நிறைய விஷயம் மூணு வருஷத்துல நீங்கள் நலமா அப்படின்ற கேள்வி கேட்கிற இடத்துல இவங்க இல்ல. மக்கள் ஒவ்வொருத்தரும் வந்து படக்கூடிய கஷ்டங்கள் வந்து அவ்வளவு இருக்கு. அடுத்ததா நீங்க கேட்டது வந்து தமிழக அரசியல் கட்சிகளுடைய கூட்டணியை பத்தி பேசுனீங்க.
கூட்டணி.
திமுகவுடைய அந்த கூட்டணிகள் வந்து இன்டாக்டா இருக்கு ஃப்ரம் the day one. ஏன்னா அதுல இருக்கிறவங்களுக்கு வேற வழியே கிடையாது, வெளியில போய் ஒன்றும் பண்ண முடியாது. சோ அதனால அங்க இருக்கிறாங்க. இது ஆனா பெருமையா சொல்லிக்குவாங்க, நாங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட இருந்தோம், அதுக்கு முன்னாடி கூட இருந்தோம், அசைக்க முடியாத கூட்டணி அது இது அப்படின்னுவாங்க. சோ ஆனா அவங்க வெளியில போனாலும் அவங்களுக்கான வாய்ப்புகள் குறைவு. சோ இப்ப ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால அங்க இருந்தாதான் உங்களுக்கு வந்து எல்லாமே கிடைக்கும். ஏன்னா நீங்க வைகோ கூட ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்திருந்தார், அதுல சொல்லியிருப்பார் எத்தனை தொகுதின்னு கேட்டதுக்கு அவருக்கு முதல்ல சொன்னது இன்னும் நாங்க தொகையும் பேசல தொகுதியும் பேசல அப்படின்னாரு. அதாவது பத்திரிகையாளர் அதை பத்தி கேட்கவே இல்லை.
ம் ம் ம்
அவரே வந்து எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்ல அப்படிங்கிற மாதிரி அவர் முதன்மைப்படுத்தி சொன்னது தொகையும் பேசல தொகுதியும் பேசல அப்படின்னாரு.
தொகைதான்.
சோ அதனால இந்த நேரத்துல அங்க கூட இருந்தா
சார் இல்ல, அடுத்த கேள்வி வந்துட போது அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி, பழுத்த அரசியல்வாதி, நீங்க வந்து அடிக்கடி பாத்தீங்கன்னா பெட்டி வாங்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு அவர் மேல வைக்கிறதுனால தொகையும் பேசல அதுவும் பேசல, ஒரு நக்கலா கூட சொல்லிருக்கலாம்ல, சர்க்காஸ்டிக்கா சொல்லிருக்கலாம்ல.
இல்ல இல்ல அதை வந்து நீங்க அதை வந்து நீங்க குற்றச்சாட்டுன்னு சொல்ல முடியாது. நீங்க சொன்னீங்க இல்லையா ஒரு ஒரு மூத்த அரசியல்வாதின்னு. சோ அந்த மூத்த அரசியல்வாதிக்கு இப்போ வந்து நீங்க வந்து ஒரு அலைன்ஸ் பேச போறீங்க அப்படின்னா என்னென்ன பேசணும்னு தெரியும், பேச வர்றவங்க என்னென்ன கேட்பாங்கன்றது அவருக்கு தெரியும். இதை வந்து நேத்து முந்தா நேத்து ஒரு கட்சி ஆரம்பிச்சவன் வந்து சொன்னா அப்படின்னா நீங்க சொல்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனா வைகோ சொல்லும் போது அவருடைய வயசுக்கும் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கும் அவருடைய வார்த்தைக்கும் நம்ம வந்து ஒரு மரியாதை கொடுக்கணும். ஸோ அவர் சொன்னது வந்து நூத்துக்கு இருநூறு சதவீதம் உண்மை. ஏன்னா முதல்ல வந்து அலைன்ஸ் அப்படின்னா தொகையை தான் பேசுவாங்க அப்படின்றத அவர் மக்களுக்கு வந்து அப்படி கோடிட்டு காமிச்சிருக்கிறார். அதை வந்து ஜஸ்ட் லைக் that அப்படி நீங்க சொல்ற மாதிரி எடுத்துக்க முடியாது. ஸோ அதனால இவங்க கூட இருந்தாங்கன்னா இப்போ வந்து ஆட்சியில இருக்கிறாங்க, அதனால வந்து தொகையும் கிடைக்கும், தொகுதி வந்து கேட்கிற அளவு கிடைக்கலனாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு காம்ப்ரமைஸ். ஸோ அதனால அந்த கூட்டணி அது அப்படியே இருக்கு. அதிமுகல சிலர் போறாங்க, பேசுறாங்க, நெகோசியேஷன் நடந்துகிட்டே இருக்கு. நிறைய பேர் இப்ப சொல்றது என்ன அப்படின்னா bjp ல வந்து யாருமே இல்லை, சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய கட்சியே வரல அப்படின்னு. ஆக்சுவலா இது வந்து நான் வந்து ரொம்ப அட்வான்டேஜா பாக்குறேன்.
ஓகே.
இது என்னன்னா நான் முன்னாடியே சொன்னது, இப்ப நடக்கக்கூடிய இந்த தேர்தல் வந்து மத்திய அரசுக்கான தேர்தல். ஹண்ட்ரட் பிப்டி பர்சன்ட் வந்து முடிவாயிடுச்சு. இப்ப இருக்கக்கூடிய அதே அரசாங்கம் தான் ரிப்பீட் ஆக போகுது. But it is matter of numbers. முன்னூத்தி எழுபத்தஞ்சுக்கு மேல வர போறாங்களா, நானூறுக்கு மேல வர போறாங்களா அப்படின்றது தான் வந்து ஒரு ஒரு இது. சோ அதுக்காக தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா bjp வந்து சொல்றாங்க, நாங்கள் எங்களுடைய கதவு ஜன்னல் எல்லாத்தையும் திறந்து வச்சிருக்கோம் அப்படின்னு. அது எதுக்கு அப்படின்னா இந்த முன்னூத்தி எழுபத்தஞ்சு முன்னூத்தி எண்பது ஆனாலும் நல்லது, நானூறுன்றது
ஆனா சில மூத்த பத்திரிகையாளர்கள் அதெல்லாம் சொல்றது இல்லையா சார்? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நீங்க சொல்றீங்க, பட் ராகுல் வந்து ஒரு அதிர்ச்சியை கொடுக்க போறாரு அப்படி, காங்கிரஸ் வந்து ஒரு அதிர்ச்சியை கொடுக்க போகுது. ஏன்னா கூட்டணிகள் வந்து அங்க பாத்தீங்கன்னா பஞ்சாப், சண்டிகர் இதெல்லாம் வந்து அவங்க ஆம் ஆத்மி கூட வந்துட்டாங்க. இந்த பக்கமும் லாலு பிரசாத் யாதவ் மகன் கூட ஒரு கூட்டணி செட் ஆயிருச்சு அப்படின்னும் போது ஒரு அதிர்ச்சியை கொடுக்க தான் போறாரு. இவங்க நினைக்கிற மாதிரிலாம் வராது. முன்னூறே அதிகம்ன்றாங்க மோடி அவர்கள்.
இல்ல, அது சொல்லதானே செய்யணும், அவங்க சொல்லிதானே ஆகணும். அதாவது ராகுல் வந்து ஒரு அதிர்ச்சியை கொடுப்பார் அப்படின்னா நான் பெரிய சந்தோஷப்படுவேன். ஏன்னா ஒரு எதிர்கட்சி வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். என்னைக்குமே வந்து ஆளும் கட்சி வந்து அவங்க ஃபுல் மெஜாரிட்டில வந்துட்டாங்க, எதிர்கட்சியே இல்லை அப்படின்னா அவங்கள கேள்வியை கேட்க முடியாது. ஸோ அந்த நிலைக்கு இந்தியா போகக்கூடாது அப்படின்றதுலயும் நான் ரொம்ப தெளிவா இருக்கிறேன். ராகுல் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணி அவர் வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்கட்சியா வந்தாருன்னா அதையும் நான் வரவேற்கிறேன், அதற்காகவும் நான் சந்தோஷப்படுவேன். நீங்க சொல்லக்கூடிய பஞ்சாப், பஞ்சாப்ல ஏற்கனவே bjp யே இல்லை. ஸோ இவங்க வந்து ஒரு கால்குலேஷன் வச்சிருக்காங்க. ஏன் bjp வந்து தமிழகத்துல நாங்க கதவையும் திறந்து வச்சிருக்கோம், விண்டோவையும் திறந்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா, இந்த நம்பர்ஸ் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆனாலும் பரவாயில்ல. இன்னொரு விஷயம், இப்போ வந்து bjp வந்து என்னெல்லாம் சொல்லுவாங்க, மூணு சதவீதம் இல்ல நோட்டாக்கு கீழே வாங்குறது அப்படின்னு. சோ அவங்க வந்து மூணு சதவீதத்துல இருந்து இன்னைக்கு அஞ்சு சதவீதம் வாங்கினாலும் ஒரு பெரிய வெற்றி தான். சீட்டே இல்ல இன்னைக்கு அவங்க ஜீரோ. இதுல இருந்து ஒரே ஒரு எம்பி அவங்க வெற்றி பெற்றாலும்
ஆனா பத்திரிகைகள்லாம் இருபது பர்சன்ட் கிராஃப் தானே காட்டுறாங்க. டைம்ஸ் நவுல கூட இன்னைக்கு
அதை வந்து நம்ம அப்புறம் எடுத்துக்கலாம்.
நான் ஒரு பேசிக்
அதிகமா bjp தான் வர சொல்லிருக்கு.
இல்ல நான் ஒரு பேசிக்காவே உங்களுக்கு சொல்றேன். ஓகே, இருபது பர்சன்ட் வராங்க, இருபத்தஞ்சு பர்சன்ட் வராங்க, பத்தொன்பது பர்சன்ட் வராங்க. நீங்க வந்து Annamalai யை கேட்டீங்கன்னா நான் வந்து ஐம்பது பர்சன்ட் வரேன்னு கூட சொல்லுவேன். சி சொல்றது யார் வேணாலும் எந்த நம்பர் வேணாலும் சொல்லலாம் சார். பிராக்டிக்கலா என்ன நடக்கும் அப்படின்றதுக்காக தான் நம்ம சொல்றோம். அதாவது இன்னைக்கு தேதியில திமுக வந்து முப்பத்தி ஒன்பது எம்பி வச்சிருக்கிறாங்க, இன்க்ளூடிங் பாண்டிச்சேரி. சோ அவங்க வந்து மூணு வருஷம் நாங்க நல்லா ஆட்சி பண்ணியிருக்கோம், நாங்க வந்து எங்களுடைய கூட்டணி வந்து வலுவான கூட்டணி அப்படின்னா இதே முப்பத்தி ஒன்பது திருப்பி எடுக்கணும். அப்பதான் அவங்க சொல்றது உண்மை.
ம்
இதுல இருந்து ஒரு சீட்டு குறைஞ்சாலும் ரெண்டு சீட்டு குறைஞ்சாலும் அவங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்க, அவங்க சொன்னது தவறு அப்படிங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுக்குவாங்க. இதே பாஜக வந்து இன்னைக்கு ஒண்ணுமே கிடையாது, ஜீரோ. ஏன் அவங்க வந்து மூணு பர்சன்ட் கட்சி, இப்ப வந்து அவங்க ஒரு அஞ்சு பர்சன்ட் வந்துட்டாங்க, இல்ல ஒரு ஏழு பர்சன்ட் வந்துட்டாங்க. அவங்களுக்கு இது ஒரு பெரிய மாபெரும் வெற்றி. ரெண்டே வருஷத்துல மூணே வருஷத்துல மூணு பர்சன்ட் இருக்கிறவங்க கூட இன்னொரு மூணு பர்சன்ட் ஆட் பண்றான் அப்படின்னா அது ஒரு பெரிய வெற்றி. இன்னைக்கு பாமகவை எடுத்துக்கங்க, எவ்வளவு நாளா கட்சி நடத்துறாங்க, அவங்களுடைய பர்சன்டேஜ் எவ்வளவு சார்? ஆறு பர்சன்ட்டுக்கு மேல point zero one percent ஏத்த முடியலையே.
five two six கரெக்ட்.
எவ்வளவு நாளா கட்சி நடத்துறாங்க? ஒரு ஜாதியை மையமா வச்சிருக்கிற கூட கட்சியும் சரி, ஆறு பர்சன்ட்டுக்கு மேல போக முடியலையே. இதே திருமாவளவனை எடுத்துக்கங்க, எவ்வளவு நாள் கட்சி நடத்துறாரு, எவ்வளவு வந்து சப்போர்ட் இருக்கு, எந்தெந்த இடத்துல அவர் தாவி அங்க இங்க பல்ட்டி அடிச்சு குட்டி கரணம் போட்டிருக்கிறாரு. இன்னைக்கு அவருக்கு கொடுத்திருக்கிற சீட் எத்தனை? ரெண்டே ரெண்டு தான்.
ரெண்டு.
ஒரு பொது தொகுதி வாங்காம விட மாட்டோம், பொது தொகுதி கொடுக்கலன்னா நாலு பேர் தீ குளிப்போம்லாம் கூட நான் ஒரு பேட்டியில பார்த்தேன். என்ன நடந்தது? அதேதான். சோ அந்த நிலையில மூணு பர்சன்ட்னு சொல்லக்கூடிய பாஜக, ரெண்டு பர்சன்ட் சொல்லக்கூடிய பாஜக அஞ்சு சதவீதம் போனாலும் வெற்றி, பத்து சதவீதம் போனாலும் வெற்றி, அதுக்கு மேல எவ்வளவு வந்தாலும் மாபெரும் வெற்றி. ஒண்ணுமே எம்பியே இல்லாத தமிழகத்துல ஒரே ஒரு எம்பி அவங்க,
எத்தனை சீட்டு கிடைக்கும்னு நீங்க கணிக்கிறீங்க சார்? பாஜகக்கு பர்சன்டேஜ் விட்டுருவோம். Annamalai அவர்கள் முப்பத்தொன்பது முப்பத்தொன்பது சொல்றாரு, அவர் வந்து ஒரு கட்சியில இருக்காரு. பட் நீங்க உங்களுடைய கணிப்பு என்னவா இருக்குன்ற?
இது வந்து நம்ம கணிச்சு சொல்றதுக்கு ஒரு ஜோசியர் இல்ல, பட் அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு ஒரு மூன்றுல இருந்து ஒரு ஐந்துக்குள்ள இருக்கும் அப்படின்றது தான் நான் வந்து நினைக்கிறேன். வெற்றி வாய்ப்புகள் இருக்கும்.
ம்
அப்படி தோல்வி அடைந்தாலும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய, அதாவது இவங்க சொல்லுவாங்க, முன்னாள் bjp தலைவரா இன்னைக்கு ஆளுநரா இருக்கக்கூடிய தமிழிசை அவர்கள் சொல்லுவாங்க, வெற்றிகரமான தோல்வி அப்படின்னு. அதாவது அந்த தமிழ் வார்த்தைகளை அழகா யூஸ் பண்றதுல அவங்க வந்து ரொம்ப கை தேர்ந்தவங்க. சோ அந்த மாதிரி அவங்க வந்து அந்த வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் அது வந்து ஒரு வெற்றிகரமான தோல்வியா தான் இருக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன். சோ அதனால எனக்கு பொறுத்த வரைக்கும் bjp வந்து இதை எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, இன்றைக்கு முதல் இடத்துல இருக்கிறது ஆட்சி செய்யக்கூடிய திமுக, அவங்களுக்கு அடுத்து இருக்கக்கூடியது வந்து அதிமுக அந்த வாக்கு சதவீதத்துல. சோ இந்த போட்டியில இவங்க வந்து ஒரே ஒரு எம்பி கூட ஜெயிக்காம, ஆனா அந்த வாக்கு சதவீதத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணி மூணாவது இடத்துக்கு வந்துட்டாங்க, இல்ல ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னாலே bjpக்கு அது வந்து ஒரு பெரிய வெற்றி. இன்னைக்கு சீமானுக்கு ஒரு ஓட்டு பர்சன்டேஜ் இருக்கு, பி பாமகவுக்கு ஒரு ஓட்டு பர்சன்டேஜ் இருக்கு, விஜயகாந்த் கட்சிக்கு ஒரு ஓட்டு பர்சன்டேஜ் இருக்கு. இவங்கெல்லாம் வந்து பல வருஷங்களா இருக்கிறாங்க. bjpயும் ரொம்ப நாளா இருக்கு.
சார், இந்த
ஆனா தமிழகத்துல பெருசா bjp வந்து தெரியல. Annamalai வந்த இந்த மூணு வருஷத்துல அவருடைய அந்த கடின உழைப்பால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கறத இந்த தேர்தல்ல பார்க்க முடியும் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை.
சார் இரண்டு பேருக்குமே ப்ரூஃப் பண்ணக்கூடிய தேர்தல் இது. வந்து ஒரு பக்கம் எடப்பாடி அவர்களுக்காக ப்ரூஃப் பண்ணக்கூடிய தேர்தலா இருக்கு, இந்த பக்கம் Annamalai அவர்களுக்கும் ப்ரூஃப் பண்ண தேர்தலா இருந்தாலும் இதுல வந்து ஓபிஎஸ் அவர்களுடைய கேம் பாத்தீங்கன்னா, நான் வந்து இரட்டையில தான் நிக்க போறேன் அப்படின்றாரு. ஏன்னா அது வந்து ஈரோடு தேர்தல் வரைக்கும் தான் எனக்கு வந்து தடை பண்ணியிருந்தாங்க, இந்த தேர்தலாம் இரட்டையில தான் கண்டிப்பா பண்ணுவேன் அப்படின்றாங்க. பாஜகவுக்கு தான் என் ஆதரவுன்றாரு, தினகரனோட இணைந்து செயல்படுறாரு. ஆனாலும் அவர் மேலேயும் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து ஒரு சுயமோட்டா வழக்கு எடுத்திருக்காரு. இது வந்து எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு வரும்? இப்ப ஊழல் இல்லாத தமிழகத்தை தரப்போறேன் அப்படின்னு சொல்லி modi அவர்கள் சொல்றாரு. திமுக சொத்தெல்லாம் நாங்க வந்து பறிமுதல் பண்ணி மக்கள் எந்த சொத்துக்களை வந்து கொள்ளையடிச்சாங்களோ அதை வந்து மக்கள் கிட்டே நாங்க திரும்பி கொடுக்க போறோம்னு சொல்லும் போது இது வந்து ஒரு பின்னடைவா பாஜக இருக்காதா?
இல்ல சார், இது வந்து எந்த அரசியல்வாதியும் ஊழலே இல்லாத நான் வந்து ஆட்சியை கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் அவங்க பொய் சொல்றாங்கன்னு தான் அர்த்தம்.
Annamalai உட்படவா?
நான் வந்து எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும், அதாவது ஊழல் அப்படிங்கிறது இல்ல இல்ல அதாவது ஊழல் அப்படிங்கிறது நீங்க வந்து டூ ஜி ராஜா மாதிரி லட்சக்கணக்கில் அடிச்சாதான் இல்ல, பாலாஜி செந்தில் பாலாஜி மாதிரி ஒரு ஆயிரம் ஆயிரமான கோடிகள் அடிச்சாதான் மட்டும் இல்ல.
modi உட்பட, modi உட்படவான்னு கேக்குறேன்.
நீங்க வந்து ஒரு அரசாங்க அலுவலகத்துக்கு போறீங்க, அங்க வந்து ஏதோ ஒரு வேலையை செய்ய சொல்றாங்க, நீங்க நூறு ரூபாய் கொடுத்தாலும் அது வந்து ஒரு ஊழல் தான், அது லஞ்சம் தான்.
ஊழல்.
சோ அதை வந்து நீங்க நீங்க வந்து நான் ஒழிச்சிருவேன், ஊழலே இருக்காது அப்படின்னு வந்து நீங்க சொல்லவே முடியாது. ஊழலே இல்லாம ஆட்சி செய்வேன் அப்படின்னு சொல்லி வந்தவர் தான் கேஜ்ரிவால்.
உம்
இன்னைக்கு அவருடைய துணை முதல்வர் பல மாதங்களாக ஜெயில இருக்கிறார்.
இவருக்கும் எட்டு முறை சம்மன் போயிடுச்சு, இப்ப போய் நான் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது காணொலி.
சோ அவரும் அதாவது நீங்க வந்து ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தை வந்து மதிக்கிறீங்க, ஒரு ஒரு நாட்டுக்கான ஒரு பிரஜையா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சம்மன் கொடுக்கும்போது நீங்க போய் உங்களுடைய நிலையை போய் எடுத்து சொல்லுங்க. நீங்க அதையே மதிக்கல அப்படின்னா, சோ இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸாம்பிள். அதாவது அதனாலதான் நான் சொல்றேன், இந்த ஊழல்னால ஊழலை எதிர்த்து நான் வந்து போராடுவேன், ஊழலே இல்லாத ஒரு அரசாங்கம் நடத்துவேன் அப்படின்னு எந்த ஒரு அரசியல்வாதி சொன்னாலும் அவன் நேரடியாக ஒரு பச்சை பொய்ய சொல்றாங்க அப்படின்றதுதான் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன்.
பட் நீங்க வந்து ஊழலை வந்து நான் கட்டுப்படுத்துவேன், ஊழலை வந்து குறைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா எஸ், அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான பிளான் இருக்கலாம், அவங்களுக்கு ஒரு விஷன் இருக்கலாம்.
ம்.
ஓகே, முதல்ல வந்து நீங்க வந்து பதிவுத்துறையை எடுத்துங்க, ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல எப்படியெல்லாம் ஊழல் பண்றாங்க, அதை எப்படியெல்லாம் நம்ம வந்து குறைக்கலாம், எப்படியெல்லாம் தடுக்கலாம் அப்படின்னா தடுக்கலாம். இதை இதை பண்றதுக்கே நீங்க வந்து பல வருஷங்கள் ஆகும். இது வந்து இந்தியால மட்டும் இல்ல, உலகத்துல எல்லா நாடுகளிலும் ஊழல் இருக்கு. ஊழலே இல்லாத நாடு ஒண்ணு சொல்லுங்க அப்படின்னா நீங்க சொல்லவே முடியாது. பட் என்னன்னா வேற வேற விதத்துல இருக்கும், வேற வேற டைமென்ஷன்ஸ்ல இருக்கும். இங்க காசா வாங்குவான், அங்க வந்து கிஃப்டா வாங்குவான், இல்ல ஏதாவது அவன் குடும்பம் வந்து எங்கேயாவது போகுதுன்னா அதுக்கு ஸ்பான்சர் பண்ண சொல்லுவான். இந்த மாதிரி பல விதங்கள்ல வந்து இருக்கும். சோ இது வந்து தேர்தல்ல ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னா பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா தமிழக மக்களும் சரி, இந்திய மக்களும் சரி, இதுக்கெல்லாம் வந்து அவங்க யூஸ் ஆயிட்டாங்க. தேர்தல் நேரத்துல அவங்களுக்கு அட்ராக்டிவா யார் என்ன கொடுக்குறாங்க, அட்ராக்டிவான வார்த்தைகளை என்ன பேசுறாங்க அப்படின்னு அதை நினைச்சு இன்னைக்கு ஓட்டு போடுற நிலையில தான் இருக்கிறாங்க. அதை தான் கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிட்டு வர்றார் Annamalai. சோ அதனாலதான் ஒவ்வொரு இடத்துக்கும் போய் நேரடியா பேசியிருக்கிறார்.
Yes sir. இவ்வளவு நேரம் எங்க கேள்விகளுக்கு மிக பொறுமையா பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார். வணக்கம்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். நன்றி.